8 வழிச்சாலை திட்டத்திற்கான அரசாணையை ரத்து செய்து நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தற்போது பாமக சார்பில் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் கேவியேட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த கேவியேட் மனு தொடர்பாக கூடுதல் விவரங்களை தருவதற்காக நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சுசித்ரா, தற்போது கேவியேட் மனு எதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, இதனுடைய பின்னணி என்ன, கூடுதல் விவரங்கள் கொடுங்க.
சென்னை சேலம் 8 வழி சாலையினுடைய அந்த அமைப்பு திட்டத்தினுடைய அறிவிப்பாணைகளை ரத்து செய்து நேற்று சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவிற்கு எதிராக தமிழக அரசு மற்றும் அல்லது மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் யாரேனும் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யும் பட்சத்தில் தங்களுடைய கருத்தையும் கேட்க வேண்டும் என மனுதாரர்கள், அதாவது பாமகவை தரப்பின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது கேவியட் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கினை பொறுத்த அளவில் பாமக சார்பில் வழக்கறிஞர் கே பாலு அவர்கள் தான் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் இந்த 8 வழி சாலை தொடர்பான வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். அவர் தாக்கல் செய்த அந்த மனு மீதான உத்தரவுதான் நேற்று சென்னை நீதிமன்றமானது வழங்கியிருந்தது. குறிப்பாக 8 வழி சாலை தொடர்பாக வெளியிடப்பட்டிருந்த அனைத்து அறிவிப்பாணைகளையும் ரத்து செய்து அந்த திட்டத்திற்கு ஒரு தடை விதித்து அந்த உத்தரவினை சென்னை உயர்நீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. தற்பொழுது அந்த உத்தரவின் மீது ஏதேனும் மேல்முறையீட்டு மனுக்களானது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் பட்சத்தில் அப்பொழுது தங்களுடைய கருத்தை நிச்சயமாக கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த கேவியட் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு அல்லது மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் சார்பாக விரைவில் இந்த மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் ஒரு தகவலானது வெளியானதை அடுத்துதான் தற்பொழுது பாமகவின் சார்பாக மூத்த வழக்கறிஞர் கே பாலு அவர்கள் இந்த கேவியட் மனுவினை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். தேவா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா.